இதில் அவர் தான் இந்த நரசிங்க சித்தர்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சித்தர் வந்து இதில் வந்து நார்மலாக வந்து இருந்தவர் இருந்து வாக்கள் சொல்கிற ஒரு ஆக்களுக்கு வாக்கள் சொல்லி அதுகள் வந்து அந்த உண்மையான விஷயங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒருத்தர் இல்லை சிவன் இருக்குன்னு சொல்லி அவர் தானதில் அவன் அந்த நே நேத்திக்கு நீங்கள் இன்ன இது செய்யுங்கோன்னு சொன்ன அவருடைய வேண்டுகோள் கிடங்க ஒவ்வொருத்தர் வந்து அந்த கோயிலை கட்டி கொடுத்தீங்கன்னு இதில் ஒரு இதை
நரசிங்க சித்தர் என்று சொல்கிறார்கள். பதினாறு வயசுல வந்து அவர் அவருக்கு ஐயனார் வந்ததாகவும் அதன் பிற்பாடு வந்து அவர் சித்தராக மாறியதாகவும் வந்து அவருடைய மகள் வந்து சொல்லியிருக்கிறார். அவருடைய
அது என்ன இது செய்தாலும் பத்து சா- பதினோரு சாமி தீர்த்தத்து வாரது, பத்து திருவிழா அலங்கார திருவிழா நடக்கிறது. மற்றது எல்லாம் செய்கிறோம். எங்களால் ஏலக்கூடியதான் செய்கிறோம். பெருசோ கிருசோ ஒன்று ஒன்று ஒன்றுமில்லை. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்று கலாச்சி படுப்போம். இந்த அது செய்கிறோம், இந்த இது செய்கிறோம், இந்த வந்து விட்டோம், இந்த போவிட்டோம். அது சொல்ல மட்டும்தான் நாங்கள்.
Welcome to Vj Viddhu Vlogs. அடுத்த சேனல், அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். இந்த விகாரை அடுத்து அடுத்த ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், சிவபெருமானுடைய சிவாலயம். இந்த சிவாலயம் சம்பந்தப்பட்ட விடயங்கள், சிவாலயம் ச வந்து ஏன் உருவானது, இதற்கான அடிப்படை காரணம் என்ன, பகல் பக்கத்தில் புத்தரம் சிவனும் இருக்கிறதுக்குரிய காரணம் என்னன்ற விடயங்களோடு தான் நாங்கள் இந்த காணொலியை வந்து தொடர்ந்து செல்கிறோம். தயவு செய்து இந்த காணொலியை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொன்று, நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் தெரியாது. அது சும்மா அந்த மாமிதில் ஒரு சிவனாலயம் இருக்கிறது, அந்த ஆலயத்தை எடுத்த மாமி யூடியூப்ல போட்ட மாம் அல்லது ஏதோ ஒரு இடத்துல பதிவு செஞ்ச மாம் போன மாம் என்று சொல்லி இருக்கிறார்களே தவிர இதனுடைய வரலாறு, இது ஏன் உருவாக்கப்பட்டது, ஏன் உருவானது என்ற விஷயங்களை வந்து யாருமே சொல்வதில்லை. என்னுடைய சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புலம்பெயர்ந்து வாழக்கூடிய உறவுகளும் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல் வந்து இந்த சிவனாலயம் சம்பந்தப்பட்ட மிக ஒரு மதிப்புமிக்க பல விடயங்களை வந்து நான் இந்த காணொலியோட உங்களுக்கு தாரதுக்காகத்தான் நான் நிறைய கஷ்டப்பட்டு இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். வீடியோ எடுக்க என்ன கஷ்டம்னு கேட்கலாம். வீடியோ எடுக்கிறது கஷ்டம் இல்லை. வீடியோவில் வந்து சொ சொல்லப்பட வேண்டிய விடயங்கள் வந்து என்ன சொல்லணும், அந்த விடயங்கள் வந்து தேடி பிடிக்கிறான்னு பெரிய விஷயம். இதால் போய்க்கு வந்து இது mathakal இருந்து கீரிமலை, சி mathakal பண்டத்திருப்பண்டு சொல்லி போட்டு இதில் அந்த வீடியோ எடுத்து போட்டு இதில் ஒரு சிவாலயம் இருக்குது, இதில் பெரிய சிவன் சிலை இருக்குது.
என்று சொல்லிப்பட்டு வந்து போயிடுவார்கள். ஆனால் இதில் இருக்கக்கூடிய உண்மையான சித்தாந்தம் என்னென்ற விஷயங்கள் பலருக்குமே வந்து தெரியாது. அந்த விஷயத்தை தான் நாங்கள் இங்கே இருக்கக்கூடிய பலருடன் கலந்து ஆலோசித்து அது ஏன் உருவானது, உருவானதுக்கு வரலாறு இல்லாமல் வந்து இந்த காணொலியில் வந்து நான் முழுமையாக தரேன், முழுமையாக பாருங்க. வணக்கம் ஐயா, உங்களோட பேர்?
ஓ வணக்கம். எனக்கு தேவேந்திரம்.
நீங்கள் எவ்வளோ காலமாக அந்த தொழில் செய்கிறீங்க?
நாங்கள் ஒரு பத்து வயசு.
பத்து வயசுலேருந்து.
ஓ
இந்த கோயில் வந்து இதில் இருக்குது தானே, சிவன் கோயில் வந்து சித்தாலயம் இருக்குது தானே?
ஆமாம்.
இப்போ இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன எவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரியும்?
இதில் அவர் தான் இந்த நரசிங்க சித்தர்னு சொல்லி சொன்னாங்க. அந்த சித்தர் வந்து இதில் வந்து நார்மலாக வந்து இருந்தவர். இருந்து வாக்கள் சொல்கிற ஒரு ஆக்களுக்கு வாக்கள் சொல்லி அதுகள் வந்து அந்த உண்மையான விஷயங்கள் என்று சொல்லி இன்றைக்கு ஒருத்தர் இல்லை சிவன் இருக்குன்னு சொல்லி அவர் தானதில் அவன் அந்த நே நேத்திக்கு நீங்கள் இன்ன இது செய்யுங்கோன்னு சொன்ன அவருடைய வேண்டுகோள் கிடங்க ஒவ்வொருத்தர் வந்து அந்த கோயிலை கட்டி கொடுத்தீங்கன்னு, இந்த இதில் ஒரு இதை கட்டித்தாங்க, அந்த இது இந்த கோயிலை கட்டித்தாங்கன்னா அப்படி ஒவ்வொருத்தரும் நேத்தியை கட்டி கொடுத்து கொடுத்ததான் இப்போ அந்த இப்படியோ ஒவ்வொருத்தரும் கட்டி கொடுத்தோன்ட்டு அந்த வந்தவியல் நேத்திக்கு இப்போ அதே மாதிரி யார் வெளிநாட்டுக்காரன் வந்து இது சம்மந்தமாக அவர்கிட்ட வாக்கள் கேட்ட போல் அவர் சொன்னதுகள் உண்மையான்னு சொல்லி சுற்றி இதுக்கு வேலி போட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம் ம் ம்
மற்றது இங்கே அங்கே வீடு கட்டி இருக்குது. அது நேவியாக்கள் வந்து அவரோட ஏதோ வாக்கள் கேட்டால் அது அவ அவங்களுக்கு பூர்த்தி ஆயினத்தாலே அவங்க அந்த நேத்திக்கு அவ அவரோட சொன்னதுக்கு நாங்கள் அவருக்கு உங்கள் உள்ளுக்கு இந்த இந்த வீடும் கட்டி கொடுத்து அவங்கள சேர்ந்து படம் எடுத்தெல்லாம் உள்ளுக்கு அவர் இந்த சித்தரோட உள்ளுக்கெல்லாம் தூக்கி இருக்கு அவர்கிட்ட. அப்போ அப்படி ஒவ்வொருத்தருமெல்லாம் செய்து கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது எதிர்காலங்களில் வந்து இந்த இடம் வந்து ஆமீண்ட தொண்ணூற்றஞ்சாம் யுத்தத்துக்கு பிறகு, யுத்தத்துக்கு முந்தி இங்கால மைதானம் ஒன்று இருந்தது. இதுக்குள்ள நான் அந்த கட்டிடம் இருக்குங்க அந்த தூண். அப்போ அந்த மைதானம் இருந்தது. அதுக்கு பிறகு மைதானம் எல்லாம் முற்றுமுழுதாக அழிக்கப்பட்டு யுத்தத்தில் பிறகு இந்த கரியூரங்கள் மண்டடிக்கப்பட்டு அவங்க இராணுவத்தின் கட்டுப்பாடாக இருந்தது. தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு தொண்ணூற்றாறு, நாங்கள் தொண்ணூற்றாறு பிறகு இதில் இங்கே எங்களை அங்கே தொழில் செய்கிற இடத்த கொண்டு வந்து இங்கால மாற்றி விட்டவங்க அங்கால பாதுகாப்புக்காக இதுக்குள்ள. அப்போ நாங்கள் இதில் தொழில் செய்த காலங்களில் இந்த இடம் எங்களுக்கு எங்களுக்கு இது ப பழைய இடம். அப்போ சொந்த இடம் பழைய இடமாக ஆக்கிட்டு அப்போ அதுக்கு அவங்க இந்த இதுகளெல்லாம் போய் இந்த போனதுக்கு பிறகு சித்தர் இதில் வந்திருந்து இந்த கோயில்களெல்லாம் கட்டி அவர் நானேக்கு அவங்க குறைஞ்சது நூறு வயசுக்கு மேலே இருந்தவர். நூறு வயசுக்கு மேலே இருந்து இந்தியா வேறு வேறு அந்த அவருடைய வேறு சித்தர்மார் வந்து உங்களை நுவரெலியா அங்காளி பக்கத்தில் இருந்து அவருடைய அந்த ஆடி அமாவாசை வந்து அப்படியான இதுகளுக்கெல்லாம் இங்கே வருவாங்க. அங்கேருந்து வந்து அவருடைய இந்த யாகங்கள் செய்து இங்கே நின்று அவங்கள சமைச்சு சாப்பிட்டு தான் போகிறவங்க. அந்த ஒவ்வொருக்காம வந்து போகிறவங்க. அப்போ அவற்றை உண்மையான புதுமையாளர்கள் இருக்கான்னு சொல்லி வந்து உங்கள் கரியோரங்களில் இது காட்டியிருக்கு. அந்த இதில் ம ஒரு மடம் ஒன்று கட்டுற கட்டுறதுக்கு எல்லாம் அந்த உணவுகளை எல்லாம் எடுத்து ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. கோயில் அநேகமாக ரெண்டாயிரம் ஆண்டு பிறகு தான் கட்டப்பட்டது.
அப்போ இவர் வந்து சித்தர் வந்து அதுக்கு முதல் வேறு எங்கே இருந்தது, இல்லாட்டி இங்கே தான் ஆரம்பிக்கும்?
அவர் கதிராமத்தில் இருந்தவரா முதல்.
ம்.
கதிராமத்தில் இருந்து பின்ன அங்கே இருந்து அங்கே அவை அவர் இங்கே வந்து இது கொண்டு இப்போ நல்லா இதுக்கு வந்தோன்னா அவை என்ற வேறு சித்தர் மாதிரி இல்லாமல் வந்து இங்கே நின்றவங்க.
இல்லை, அவர் வர முதலே இந்த கோயில் இருந்தது, இல்லாட்டி அவர் வந்து தான் வந்து தான் இது கட்டினது?
இல்லை இல்லை அவைகள் வந்து தான் இதுகள் கட்டப்பட்டது. ரெண்டாயிரம் ஆண்டு பிறகு தான் கட்டப்பட்டது. அதானே சொன்ன, அதுக்கு முந்தின காலங்களில் மைதானம் தான் இருந்தது.
ம்.
சுடல் இதெல்லாம் இருக்கிற இடங்கள், மற்றது உங்களால் பின்னுக்கு தாழ்க்கிற இடங்கள், அந்த சின்ன வாதுகள் எல்லாம் அப்படி இருந்தது.
ஆ. இந்த சித்தர்ட்ட இது இங்கே தான் இருக்கு இப்போ சமாதி அப்படி அவர்கிட்ட சமாதி.
இப்போ ஆ சம ஓ இப்போ சமாதி இதில் தான் இருக்குது. இப்போ மைதானம் வந்து பின்னுக்கு இருக்குது அங்கால.
ம்.
இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் வந்து ஒரு சித்தர்னால வந்து உருவாக்கப்பட்டது தான் சொல்லப்பட்டிருக்கு. இது சித்த கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. நரசிங்க சித்தர் என்று சொல்கிறார்கள். பதினாறு வயசுல வந்து அவர் அவருக்கு ஐயனார் வந்ததாகவும் அதன் பிற்பாடு வந்து அவர் சித்தராக மாறியதாகவும் வந்து அவருடைய மகள் வந்து சொல்லியிருக்கிறார். அவருடைய மனைவியும் வந்து இங்கே தான் இருக்கிறார். கிட்டத்தட்ட நூறு வருடங்களுக்கு மேலே வந்து அவர் உயிரோடு உயிர் வாழ்ந்ததாகவும் அவருடைய அந்த போதனைகள் அவருடைய அந்த வாக்குகள் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பலன் ஒன்றை கொடுத்திருக்கிறார். அதாவது வந்து ஒரு விடயத்தை வந்து கேட்கிற போது வந்து அது நடைபெற்றிருக்கிறது அல்லது ஒரு வேண்டுதலை வைக்க அது நடந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து தங்களால் முடிந்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு விடயங்களை வந்து இந்த ஆலயத்துக்காக செய்திருக்கிறார்கள். கோயில் கட்டி கொடுத்திருக்கிறார்கள். வேறு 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 நிறைய விஷயங்கள்லாம் வந்து செஞ்சிருக்கிறார்கள். அது உண்மையிலே வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஆனால் சில விஷயம் வந்து அந்த அம்மா சொல்கிற போது வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தார் வந்து இந்த ஆலயத்தினுடைய புனிதத்தன்மையை கெடுக்கிற வகையில் வந்து சிலர் செயற்படுவதாக வந்து உண்மையிலே இது வந்து ஒரு ஆலயம். இந்த ஆலயத்துக்குரிய வழிமுறைகள் நெறிமுறைகள் என்னவோ அதை பின்பற்றுங்கன்னு சொல்லி நாங்களுமே இந்த காணொலியில் வந்து உங்களை கேட்டுக்கொள்கிறோம். தயவு செஞ்சு ஆலயத்தினுடைய புனிதத்தன்மையை வந்து கெடுத்துடாதீங்கன்றது இந்த காணொலி ஊடாக முன்வைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேண்டுகோள்.
அது என்ன இது செய்தாலும் பத்து சா- பதினோரு சாமி தீர்த்தத்து வாரது, பத்து திருவிழா அலங்கார திருவிழா நடக்கிறது. மற்றது எல்லாம் செய்கிறோம். எங்களால் ஏலக்கூடியதான் செய்கிறோம். பெருசோ கிருசோ ஒன்று ஒன்று ஒன்றுமில்லை. ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொன்று கலாச்சி படுப்போம். இந்த அது செய்கிறோம், இந்த இது செய்கிறோம், இந்த வந்து விட்டோம், இந்த போவிட்டோன்ட்டு அது சொல்ல மட்டும்தான் நாக்கள். அப்ப நாங்கள் எங் எங்களோட சொந்த இடம் பண்டத்திரு
உங்களோட சொந்த இடம் ஏதாம்மா? ஓகே.
பண்ணாங்க.
ம்
இது வந்து அவற்ற இடத்துல தான் நாங்கள் இப்போ அவர் வந்து ஐயனார் என்ற பட்டத்தோட பதினாறு வயதுல அவருக்கு ஐயனார் வந்ததா.
ம்
பதினாறு வயதுல ஐயனார் வந்து அவர் இந்த காடு கரம்ப வழியதானா திரிகிறாரு.
ம்
அப்ப அவர் அம்மா அவன் அம்மாவை தேடி திரிஞ்சுதானா இங்கே இதுல வந்து முந்த முதல் வந்து சுடால சுடால அப்ப அந்த சுடாலையில இருந்துதான் அவர் ஒரு சின்ன ஒரு லிங்கத்தை வச்சு உருவாக்கி கொண்டு வந்து தகப்பனார் என்று சொல்லி தந்த அவற்றை இது கேட்க அந்த தக தே செத்து போச்சுறதால அந்த ஆலமரத்தை உருவாக்கி கொடுத்தான் அவர் இந்த சின்ன சுவாமியை வச்சு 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 தான் பேர்ந்து அவர்கிட்ட இது அதே போல்.
ம்
அதுக்கு பிறகுதான் கொன காலத்துக்கு பிறகுதான் எங்களுடைய அம்மாவுக்கு அம்மா அம்மா வந்து சொந்த அம்மா வந்து ஒரு மருந்து இதாக இதாகத்தான் அம்மாவும் இந்த கல்யாணம் கடி முடிக்கணும் இது இல்லை, அந்த தாய்க்காரு அந்த சாப்பாடு இந்த தாய்க்கார் வந்து இவ வந்த மாமியா அப்படி வந்துதான் திருமணம் உண்டு கதை. இதுக்குள்ள இல்லை இப்ப வெல்லாம் முந்திங்க அது காடுதான் இப்ப கலைச்சு கொண்டிருக்க தன் தனக்கண்டு அவ சொல்லுவினா இந்த பிள்ளைகள் குட்டிகளை இப்படி சீரழிக்க விட்டவர் எவ்வளவு செய்கிறான். கோயிலே கோயிலே கோயில் போற போற இடமெல்லாம் கோயில் தான். சிவன் கோயில் அங்க கொழும்பிலேயும் சிவ சிவன் கோயில் என்று சொல்லி என்ன ஒரு சிவன் கோயில்ல இருந்தவர். மற்ற உருத்திரபுரத்திலேயும் ஒரு சிவன் இருக்குது. அப்படி அவர் இந்த கோயிலுக்காகத்தான் கஷ்டப்படுறா. இப்பவும் எங்களாலே குடிக்கதான் நாங்கள் அவர் அவர் செய்த மாதிரிலாம் செய்து கொண்டுதான் பாடுறோம். மற்ற வந்து இந்த உதவி செய்கிறோம், ஒத்திக்க செய்கிறோம், நாங்கள் அது செய்கிறோம் இது செய்கிறோம் என்று சொல்லி ஒருதன் வந்து ஒரு கரடாக்காரன் ஒருதன் ஒருதன் தான் எங்களுக்கு வந்து இப்போ வந்து மூன்று நா நாலு கோயிலை கட்டி போட்டு போய் இந்த வேலி வாய்க்காலே மடைச்சி அடைச்சிக்கிறாங்க. எங்கடையால் வருவேன்னா ஓ அது செய்கிறோம், ஓ இது செய்கிறோம். அவைகளுக்கு என்ன, அவை இப்ப என்ன அவைன்ற பாடுகள் என்ன தெரியுமா? அங்கே தவைன்ற பேர்ல எழுதி கொடுத்து விட்டா அவ எல்லாம் செய்வேன் ஆட்டமரம் ஆட்டு. நாங்க அவர் செய்த மாதிரி நாங்களும் செய்து கொண்டு வரோம். நாங்கள் இல்லாத நேரம் இன்னும் ஒருத்தர் வரத்தானே போயினோம். எங்களுக்கு ஒருத்தர் எங்களுக்கு ஒன்றும் சொந்தம் இல்லை. ஆட்டுக்குடியில யாரும் வந்து தங்கட கோயில் வந்து என்னென்றாலும் செய்யுங்கன்னு நாங்கள் ஒரு மறுப்பும் கொடுக்காமல ஒன்றும் செய்யாமல்
இந்த கோயில்ல வந்தோம்னா எவ்வளவுக்கு அந்த மக்களுக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, ஒரு பக்தி மயம் ஒன்று இருக்கு.
அது அது அவையண்ட பொறுப்புங்க. அது வந்து அவ ஒவ்வொரு
இல்லை இப்ப இந்த ஒருத்தருடைய அந்த வேண்டுதல்கள் வந்து
அந்த வேண்டுதல் நடந்தபடியாத்தான் எவ்வளவு வந்து செய்யின. அதான் வேண்டுதல் வந்து நடந்தபடியாத்தானே இந்த கோயிலை கட்டின. நாங்கள் அதான் இந்த கோயிலை கட்டின அந்த விதுகளை செய்யின. சிவராத்திரிக்கு எவ்வளவு மக்கள் வந்து எவ்வளவு மக்கள் வந்து இந்த கோயிலை சில சில சனம் வந்துதான் இந்த கோயிலை ஒரு இதாக்குறது ஒழிய சில சினம் பத்தி முத்தியோட வாரங்களுக்கு சில தமிழருக்கு தான் தமிழர் போட்டி, மற்ற வந்து போட்டி போடுவீங்க இல்லை. இப்ப இன்றைக்கு நாங்க பொம்பளை இருக்கிறோம், இன்றைக்கு ஒரு நாங்க அயில விடண்டே ஒரு கொண்டு போறோம் நாங்க கடற்கரைக்கு துருவமாயில உலக என்ன சில மக்கள் வந்து ஆடுறது போடுற இடம் மட்டும் தெரியும். நாங்க வேலி வாய்க்கல வேலிகளை அடைச்சி ஒரு படலை போட்டா மக்கள் என்ன செய்யும்? ரோட்ல நின்று கும்பிட்டுட்டு போகும். அதை யோசிக்கணும். நீங்க நிழதி ஒட்டி வச்சுக்கிறீங்களோ, நீங்க போட்டு போ இது போட்டு வச்சுக்கிறீங்களோ, ஆ ரெண்டு காப்பின. அப்ப நாங்க எங்களால் ஏல குடிக்கிறதைத்தான் நாங்க செய்து கொண்டு வரோம். அவையும் கொஞ்சம் அவையாலும் கொஞ்சம் யோசிக்கணும். சிவனார் சிவன் வந்து அவன் வந்து ஒரு காண்டிய இடத்துல தான் வந்து நிற்க இருக்கிறான். ஒரு காட்டுக்கதான் அவர் இருக்கிறார். எங்களுக்கு என்ன இது காட்டுக்க வந்து அவரோட அவர் எங்களுக்கு அவரில் நம்பிக்கை என்றபடியா நாங்க இருக்கிறோம். நம்பினாதான் இருக்கலாம், நம்பாம இருக்கலும். ஒரு கல்லை நாங்க கும்பிட்டா இந்த கல்லுல நம்பிக்கை வச்சா தான் நாங்க கல்லை நினைக்கலாம். கல்லுல சி சிதுகுமார் கோயில் சும்மா கும்பிட்டுட்டு எல்லாரும் கும்பிட்டு நின்றுட்டு கும்பிட்டுட்டு போறதுல வேலை. எங்களால எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு பணம் பொருள் எங்களை நிம்மதியா எங்களை சிவன் என்று நாங்கள் கஞ்சலோ காத்தியோ இதோ கூட்டியோ துளத்தியோ எங்களாலே இலை குடிக்காது. எங்களை பெருசாயம் செய்யணும் இல்லை, எங்களால இலங்க மக்கள் வந்து செய்கிறத செய்து போட்டு தங்களை பாட்டு நல்லா போவோம். அதனாலதான் அல்ல இப்ப இதோ நாங்க பூட்டி விட சாமத்துக்கே பாருங்கள், வந்து குளிக்குங்கள், முழுவுங்கள், கும்பிடுங்கள். புதுவழியர் நாங்க பார்க்கலுமோ? மற்ற மற்ற கூட்டங்களும் வந்து குடிக்கினா போவினா நீ மூணு சைக்கிளோட துருமாயிலா போனா பொம்பளை சின்ன பிள்ளைகள் வருனா கலைக்க போனா நீங்கள் காவலோ ஒன்று கேட்கின. கடற்கரைக்கு நீங்க சொந்தம் ஒன்று கேட்கின. அதுக்கு பக்கம் சோழியும் பண்ணா சுரட்டும் பண்ணா மங்கள கோயில் அடிக்க வரோம் சொல்றவைக்கு சொல்றோம், சொல்லாதவ சிவனே கேட்டுக்கொள்ளட்டும், சிவனிலே இப்ப வழியா போறோம். இவ்வளவு தான் நடக்குது, வேற ஒன்றும் மிஞ்ச நடக்குது. நாங்கள் என் என்ன செய்யாம சாமி தீர்த்தத்தை பாருவோம். எங்களால் ஏல ஏ அன்னதானம் கொடுக்க எங்கட வழி இல்லைன்னு சொன்னா கோப்பியோ ஏதோ பூசியோ அவரை வர வர விளக்கிறோம் இல்லையா. எங்களால் நான் பெரிய அடுப்பு எடுப்போம்னு சொல்லி நாங்க சொல்ல மாட்டோம். அதுக்கும் அவர் அவர் வர வளச்சாக்கு செய்வோம், வர வளைக்காட்டா அவர் வாரம். ஐயப்பன் எல்லா சாமிக்கும் அன்னதானம் கொடுத்தாங்க. ஐயப்பன் வரைக்கும் சரியான கஷ்டம், எங்களால் ஏலாத ஐயப்பான்னு விட்டு அர்ச்சனையை செய்து விட்டோம். இந்த முறை சிவராத்திரிக்கு ரெண்டு சாமி வந்தேன். நான் வார வரைக்கும் மூன்று நாலு சாமி வரும். அவ்வளோத்தையும் நாங்கள்லாம் ஆதரிக்கோம். மற்ற வேறு வெளிநாட்டுக்காரர் உதவியை நான் செய்தேன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அங்க எங்க இருந்து எந்த காட்டுக்கு இருந்து வந்தாலும் இந்த வந்துதான் குளிச்சு ஆறிப்பட்டு போகுது.
எங்க இருந்து வந்தாலும் குளிச்சு முழுகி போய் அதெல்லாம் போவினா அதெல்லாம் வருவினா. சச்சவ சொன்ன இந்த கோயில் அடிக்க இதுல செருப்போட போறேன்னா காதிலும் எடுத்தானே சங்கட பாட்டு போட அவன் கோயில் அடிக்கல போ போட்டு பார்ப்போம். செருப்போட உள்ளுக்கு நடக்கட்டு. தமிழருக்கு தான் தமிழர் இது செய்யணும் இல்லையா? மற்றபடி மற்றவே நாங்கள் கூட சொல்லவே இல்லை. இல்லை, நாங்கள் நம்பி இருக்கிறோம். நம்பிக்கை தான் எல்லாத்துக்கும் காரணம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் வந்து நரசிம்ம சித்தர் என்று சொல்லப்படுது. கிட்டத்தட்ட இவர் வந்து கருகாமத்திலிருந்து இங்கே வந்ததாகவும் இங்கே வந்து அவர் இந்த இடத்துல வந்து இருந்து நிறைய விஷயங்கள் வந்து செய்திருக்கிறார். இவருடைய வாக்குகள், இவருடைய எல்லா விஷயங்களுமே வந்து இந்த இந்த யாழ்ப்பாணத்து மக்கள் பலரை வந்து வியப்பில் வந்து ஆழ்த்தி இருக்குன்னு நான் சொல்ல வேண்டும். இது அவர் வந்து பயன்படுத்தின அந்த இதுதான் அவருடைய அந்த படம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். இந்த சுவாமிகள் வந்து பதினாறு வயசுல வந்து இவருக்கு ஐயனார் வந்ததாகவும், அதன் பிற்பாடு வந்து இந்த இடத்துல வந்திருந்து சிவபெருமானை வழிபட்டதாகவும், அதன் பிற்பாடு தான் இந்த இடத்துல வந்து ஒரு சிவாலயம் வந்து உருவாகுவதற்குரிய ஒரு வழி ஏற்பட்டதாகவும் வந்து அவருடைய மனைவி மகள் ஆகியோர் வந்து சொல்கிறார். அதே போல் வந்து எங்களுடைய ஐயாவுடையும் வந்து நான் காய்ச்சிருந்தோம். ஐயாமே வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் வந்து இந்த சித்த ஆலயங்கள் வந்து, அதாவது சித்தர்களுக்கான ஆலயங்கள் வந்து நிறையவே இருக்குது. அதை நோக்கிய பயணங்களும் ஒரு பக்கத்தாலே நடந்து கொண்டான் இருக்கு. உண்மையிலே வந்து ஒரு ஆச்சரியப்படத்தக்க அல்லது அதிசயிக்கப்படத்தக்க வகையில் வந்து ஆலயங்கள் வந்து அமைக்கப்படுறது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாக நாங்கள் பார்க்கிறோம். தயவு செய்து இந்த மறுபடியும் இந்த காணொலியை நான் வேண்டிக் கொள்வது வந்து இவ்வாறான ஒரு புனித இடங்களில் வந்து அந்த புனிதத்தை கெடுக்கும் வகையில் வந்து எந்த ஒரு மக்களுமே வந்து செயற்பட வேண்டாம் என்பதே ஒரு இது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் ஆலயங்கள் மீது அல்லது இவ்வாறான இடங்கள் மீது உங்களுக்கு நம்பிக்கை இருந்தான்னு சொன்னால் நீங்கள் அந்த நம்பிக்கை வந்து நம்பிக்கை அடிப்படையில் பாருங்க. தயவு செய்து இந்த புனிதத்தின் வந்து கெடுக்காதீங்கன்றது மிக மிக ஒரு உருக்கமான வேண்டுகோளாக நானும் வந்து முன்வைக்கிறேன்.
இதில் வந்து இருக்கக்கூடிய அடுத்த விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இந்த நவக்கிரகங்கள் வந்து இங்கே இருக்கிறது. என்ன எல்லா நவக்கிரகங்களுமே வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு. ராகு இதிலிருந்து எல்லாமே வந்து இருக்கு. அதே போல் வந்து இதுதான் அந்த அவர் தாயுடைய ஞாபகார்த்தமாக வைத்த ஆலமரம், தமிழ் ஆலமரமாக வந்து வந்திருக்குன்னு பாருங்க. இதில் வந்து என்ன செய்யப்படுறேன்னா ஒவ்வொருத்தருடைய அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றும் வகையில் வந்து ஒவ்வொரு சிலைகள் வந்து இங்கே வைக்கப்பட்டிருக்கு. வணக்கம் அம்மா,
ஆ
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
ஆ
சுகமா இருக்கிறீங்களா?
இருக்கிற கம்மன் சாம்ராஜ பஞ்சாதி வச்ச
அம்மாக்கு என்ன பேர்? கண்மா. ஓ ஆ,
நரசி வெங்கட்ட கோயிலுக்கு ஆ
அம்மாக்கு எத்தனை வயசு? எத்தனை வயசு உங்களுக்கு?
தொண்ணூற்றி ஒன்பது.
தொண்ணூற்றி ஒன்பது வயசு.
அவங்க குஜராத்துக்கு வலிக்கும் ஆதன் காசு வண்டி எண்ணெய் வலிக்கும் விளக்கு வைக்க ஐயா வாரவர் ஐயா வரதான் இன்னைக்கு பழக்கத்துக்க போட்டு ஏழு போவார்.
ம் ம் ம்
எங்க வர்றா?
இப்போ நாங்கள் கதைச்ச இந்த அம்மா தான் இந்த சித்த சுவாமிகளுடைய மனைவியார். அவரிடம் வந்து சில விஷயங்கள் காய்ச்சிருந்த நாங்கள். சரி, என்னோட அடுத்த பயணம் வந்து அடுத்த இடத்தை நோக்கி நகரப் போகிறது. அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.